நாம் கண்டது கனவுதானா என்று நினைத்து கனவிலிருந்து எழுந்து அமர்ந்தவள், இது என்னது, நம்மளை தூங்கும் போது கூட நிம்மதியா இருக்க விட மாட்டானா? இவனோட நினைப்பு என்னை இப்படி கொன்னு எடுக்குதே, அவனை நினைத்தாலே உடம்பெல்லாம் நடுங்குதே, கடவுளே எங்க திரும்ப வந்துருவானோ? ஒருவேளை பகல்ல காண்கிற கனவு நடக்குன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அது உண்மையா நடந்துருமா? இதுக்கு மேல என்னால அவன் பண்ற சித்திரவதையை அனுபவிக்கிற சக்தி என் உடம்புல இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியலையே என்று எண்ணிக்கொண்டு அமர்ந்திருந்தவளுக்கு திரும்பவும் கதவை தட்டும் சத்தம் கேட்கவே அவளுக்கு கை கால் எல்லாம் உதறல் எடுத்து விட்டது. என்ன செய்ய போகிறோம், கண்டிப்பாக இது அவனாதான் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே கதவு உடையும் அளவு தட்டம் தட்டும் சத்தம் கேட்க வீட்டிலிருந்த ஒரு சிறு கட்டையை கையில் எடுத்துக்கொண்டு அவனா இருந்தா தலையில ஒரே போடு போற்ற வேண்டியதுதான் என்று எண்ணிக்கொண்டு கதவின் அருகில் சென்று நின்று கொண்டிருக்க அப்பொழுது கதவு பலமாக தட்டும் சத்தம் கேட்கவும் விழுக்கென விழுந்தவளோ தன் கை கால் நடுக்கத்துடனே கதவை திறந்து தன் கையில் வைத்திருந்த கட்டையை ஓங்கியதும் அங்கே வெளியில் நின்று கொண்டிருந்த அவளின் தம்பியோ, அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருந்த, தூங்குனியா? என்ன கையில கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து நிக்கிற? அதுவா, அது ஒண்ணு இல்ல, வெளியே போடதான் எடுத்துட்டு வந்தேன், நீ உள்ளவா என்று கூறியதும் அவளின் தம்பியோ உள்ளே சென்றான். பிறகு இவளோ அந்த கட்டியை வெளியே போட்டுவிட்டு, நல்ல வேளை இவனை அடிக்கல, கோவத்துல அடிச்சிருந்தா என்ன பண்றது என்று எண்ணிக்கொண்டு வீட்டிற்குள் வந்தாள். அக்கா ஒரு கப்பு காஃபி போட்டு கூட. இருடா போட்டு கொடுக்குறேன், இந்தா குடி. ஏன் நீ குடிக்கலையா? இல்லடா இப்பதான் சாப்பிட்டேன், அப்புறம் குடிச்சுக்கிறேன். சரிக்கா நான் கிளம்புறேன், கதவை நல்லா தாழ் போட்டுக்கோ என்றதும் சுவாதியோ நான் வெளியே போயிட்டு வரட்டா என்று கேட்க, என்னக்கா விளையாடுறியா? உன் அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கல்ல. சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன், ஆனா நீ வெளியே போகாத என்றதும், இப்படியே எவ்வளோ நாள்டா அடைஞ்சே கிடக்கிறது, என் ஃப்ரெண்டுங்களை போய் பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆகுது என்றாள். நான் வேணா அவங்கள வீட்டுக்கு வர சொல்லிட்டாக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போய்க்கிறேன். அக்கா அவன் மறுபடியும் வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ண போறான், வேண்டாம் விளையாடாத, சொன்னா புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, என்னமோ பண்ணு, சரி நான் வரேன் என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் அவளின் தம்பி. அப்பாடா எப்படியோ இவனை சமாளிச்சாச்சு, ஆனா அம்மா அப்பாவை அப்படி ஏமாத்த முடியாது, சீக்கிரம் அவங்க வருவதுக்குள்ள நம்ம வெளியே போயிட்டு வந்துடலாம் என்று எண்ணிக்கொண்டு கிளம்பினாள் சுவாதி. தனது தோழியின் வீட்டிற்கு சென்றவள் அங்கே அவளையும் கூட்டிக் கொண்டு வெளியில் சென்றனர். கடைக்கு சென்று தேவையானதை வாங்கி கொண்டு பிறகு போக வேண்டிய இடத்திற்கெல்லாம் சென்று இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அச்சோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடி, லேட் ஆயிடுச்சுன்னா அம்மாவும் அப்பாவும் என்னை கொன்னே விடுவாங்க, வா சீக்கிரம் போகலாம் என்று தனது தோழியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தடைந்தாள். நல்ல வேளை அம்மாவும் அப்பாவும் இன்னும் வரல. சுவாதிக்கோ வீட்டுக்குள் சென்ற பிறகு அப்பொழுதுதான் அவளுக்கு மன நிம்மதியாக இருந்தது.
நல்ல வேளை அப்பா அம்மா வரத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு, இல்லைன்னா அவ்வளோதான் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு தனது உடைகளை மாற்றிக்கொண்டு இருந்தாள். பிறகு வீட்டில் வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு இருந்தவள் மாலையானதும் டீ போட்டு எடுத்துக்கொண்டு காற்றோட்டமாக வெளியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து குடித்து கொண்டு இருந்தாள். அப்பொழுது தூரத்தில் ஏதோ கார் வருவது போன்று தெரிந்தது. வந்து கொண்டிருந்த கார் அப்படியே ஸ்லோவாகி அங்கே நின்றது. பிறகு காரின் கதவு திறந்ததும் அதிலிருந்து யாரோ இறங்குவது போல தெரிய, யார் அது என பார்த்தவளுக்கு பிறகுதான் தெரிந்தது அது திலீப் என்று. அவனோ பார்ப்பதற்கு ஆளே மாறி கோட் ஷூட் எல்லாம் போட்டுக்கொண்டு நேராக சுவாதியை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் சுவாதிக்கு என்ன செய்வது என்று ஒரு கணம் தெரியவில்லை. இவளுக்கோ கை காலெல்லாம் உதறல் எடுத்து விட்டது. அச்சோ, என்ன பண்றது என்று எண்ணிக்கொண்டிருந்தவளின் அருகில் சென்று அவள் அமர்ந்திருந்த சேரை இழுத்து காலின் மேல் கால் போட்டு அமர்ந்து அவளை பார்த்து சிறு புன்னகையுடன் தனது கூலிங் கிளாஸை கழட்டி பாக்கெட்டில் வைத்தான். ஹாய் பேபி, எப்படி இருக்க என்று கேள்வி கேட்டதும், ஹலோ பேபி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அவளோ சுற்றி முற்றி பார்த்து கொண்டு நல்லா தான் இருக்கேன் என பதிலளித்தாள். கடவுளே, அம்மா அப்பா வந்தா பரவாயில்லையே என்று எண்ணியவள், அப்புறம் பேபி, என் ஞாபகம்லாம் உனக்கு இருக்கா, இல்ல மறந்துட்டியா என்று கேட்டதும் பதில் எதுவும் அவளிடம் இருந்து வரவில்லை. ஏன் பேபி எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்க? என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, தயவு செய்து இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க, அம்மாவும் அப்பாவும் வர நேரம் ஆயிருச்சு, அப்புறம் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். நீ என்னடி தங்கம் தப்பு பண்ண? பண்ண தப்பெல்லாம் நான் தானே, வரட்டும் பேசிக்கலாம் என்றதும் கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து கிளம்புங்க ப்ளீஸ் என்று கெஞ்ச ஆரம்பித்ததும், அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வார ஞாயிற்றுக்கிழமை ரெடியாயிரு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், பயந்துக்காத, உன்னை ஒன்றும் நான் செய்ய மாட்டேன் சரியா, சும்மா ஜஸ்ட் உன்னை வெளியே கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தோணுது, ரெடியாயிரு போகலாம். இல்லை நான் இல்லை நான் வரல. அப்படிலாம் சொல்லக்கூடாது பேபி, அதான் நான் சொல்லிட்டேன்ல உன்னை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு, அப்புறம் ஏன் பயந்துக்கிற, நீ பயப்படுற அளவு ஒன்றும் நடக்காது சரியா என்று பேசிக்கொண்டு இருக்கும்போதே சுவாதியின் அப்பாவும் அம்மாவும் அங்கே வர, சுவாதியின் அப்பாவோ திலீப்பை பார்த்ததும், வாங்க தம்பி வாங்க, எப்போ வந்தீங்க? என்னம்மா தம்பியை வெளியே உட்கார வச்சு பேசிட்டு இருக்க? தம்பி அது சின்ன புள்ள, அதுக்கு ஒன்றும் தெரியல, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, வாங்க உள்ள வாங்க என்றதும் சுவாதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன நடக்குதுங்க, இவனை எப்படி அப்பாவுக்கு தெரியும் என்று எண்ணிக்கொண்டிருக்க சுவாதியின் அம்மாவோ, யாருங்க இந்த தம்பி என்று கேட்க, நம்ம பூபதி ஐயாவோட பையன்மா. ஓ அப்படியா தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஐயோ நான் அன்னைக்கு வேற உங்களை ரொம்ப திட்டிட்டேன், பரவாயில்ல அதனால என்ன, உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன். அப்படியே உங்கள் பொண்ணுகிட்ட பேசிட்டு உட்காந்துட்டேன். தம்பி, என் பொண்ணு வேலை விஷயமா நேற்று வந்து பேசினேன்ல. ஆமாம், அதை பற்றி பேச தான் நான் வந்திருக்கேன் என்றான். என் பொண்ணு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. வெளியே அனுப்பவே பயமாக இருக்குது தம்பி. ஏற்கனவே யாரோ ஒருத்தன் கடத்திட்டு போய் ரொம்ப நாளாக காணோம்னு நாங்கள் தேடிட்டு இருந்தோம். பக்கமாக தான் கிடைச்சா. வேலைக்கெல்லாம் போக வேண்டான்னு தான் சொல்கிறோம். ஆனால் அவளால் வீட்டில் இருக்க முடியல போல. தெரியாத இடத்துல வேலைக்கு அனுப்புவதற்கு உங்கள் கம்பெனிலேயே இவளுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்துட்டா ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்றதும், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் வேலைக்கு போகலை, நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன் என்றாள். சும்மா இருக்கன்னு, அங்கே எந்த பயமும் இல்லை. உடனே அதற்கு திலீப்போ, ஆமாம் சுவாதி, நீ பயந்துக்கிற மாதிரி அங்கே ஒன்றும் நடக்காது என்ன என்று தன் கண் சாடையில் அவளிடம் சில்மிசம் செய்து பேசினான். சேஃபான இடம், பயந்துக்காத என்றதும் அவளோ முறைத்து கொண்டு வேறு பக்கம் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சரிங்க, நான் வரேன் என்று கூறி கிளம்ப ஆரம்பித்தான். பிறகு அவளின் அருகில் சென்று மெதுவாக, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை வருவேன், ரெடியாயிரு, எதையோ சொல்லி சமாளிச்சுட்டு நீ வர, இல்லைனா பழையபடிதான் என்று கூறிவிட்டு அவளின் அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டு விடை பெற்றான். வரட்ட செல்லம் என்று கூறிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் பயணித்தான் திலீப். என்னம்மா சுவாதி, அவர் சொல்றதும் கரெக்ட் தானே? நீ வேற இடத்திற்கு வேலைக்கு போறதுக்கு இங்க நல்லா பாதுகாப்பான கம்பெனி தாம்மா. அதெல்லாம் இருக்கட்டும்பா, உங்களுக்கு எப்படி இவங்களை தெரியும்? ஓ அதுவா, நீங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இவங்க கம்பெனியில தான் எடுபடி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில காரணத்தால வேலையை விட்டு நிற்கிறதா போச்சு. அப்போ பூபதி ஐயா தான் அவங்க கம்பெனியில வேலையில என்னை சேர்த்துட்டாரு சேர்த்து விட்டார். அதாவது இப்ப வந்த தம்பியோட அப்பா பேரு தான் பூபதி. ரொம்ப நல்ல மனுஷங்கன்னு. அப்ப பக்கமா கூட அவங்க கம்பெனிக்கு போனப்ப இந்த தம்பியை பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். அதனால தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நீயும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தியா. வேற பக்கம் உன்னை வேலைக்கு அனுப்புறதுக்கும் பயமா இருக்கு. இந்த கம்பெனியா இருந்தா கம்பெனி பஸ் வீட்டுக்கே வந்து விட்டுட்டு போயிடுவாங்கம்மா. வேற பக்கம் எல்லாம் அனுப்ப எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே உன்னை ஒருத்தன் கடத்திட்டு போய் வச்சிருந்தான். அதனாலேயே உன்னை வெளியே அனுப்புவதற்கு பயமா இருக்கு கண்ணு என்றதும், அதை எப்படிப்பா உங்ககிட்ட நான் சொல்லுவேன், கடத்திட்டு போனதே இவன்தான் என்று என தன் மனதில் எண்ணிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாள். சுவாதி, என்னம்மா என்னாச்சு, போறதானே? இல்லப்பா, வேலைக்கு போற ஐடியா இப்போதைக்கு இல்லை, போற மாதிரி இருந்தா நானே சொல்றேனே. சரிம்மா என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தார். இதையே யோசனை செய்து அமர்ந்து கொண்டிருந்த சுவாதிக்கு ஒரே தலைவலியாகத்தான் இருந்தது. இதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்ல சொல்லி புரிய வைப்பேன்? சொல்லவும் முடியாது. ஏன்னா இவன் பண்ண ஒரு தப்பால பாவம் அந்த நல்ல மனசு பேரு, நல்ல மனுஷன் பேரு கெட்டுரும். அதுக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தாள் சுவாதி. பிறகு ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அப்பொழுது தன் அம்மாவிடமும் அப்பாவிடமும் கண்டிப்பாக நான் வெளியே ஒரு இடத்துக்கு போயே ஆக வேண்டும் என்று கூறி வெளியில் கிளம்பினாள். பிறகு திலீப் சொன்ன இடத்தில் அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் சுவாதி. தூரத்தில் கார் வருவது தெரிந்தது. அந்த கார் நேராக அவளின் அருகினில் நின்று நிற்க அதிலிருந்து வெளியே இறங்கி வந்தான் திலீப். பரவாயில்லையே பேபி, சொன்ன மாதிரியே வந்துட்டியே, போலாமா என்று கூறியதும் காரில் ஏறி இருவரும் பயணிக்க ஆரம்பித்தனர். சுவாதிக்கோ உள்ளுக்குள் பயம் தட்டியது. எங்கே இவன் தன்னை அழைத்துச் செல்கிறான் என்ற பயம் அவளுக்குள் எழுந்தது. அப்படி அவன் அவளை எங்கே அழைத்துச் செல்கிறான், எதற்காக அழைத்துச் செல்கிறான் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.